காதலில் விழுந்தேன் வலிகளை சுமந்தேன். காலம் கடந்து போனாலும் நம் வாழ்க்கை எனும் படகில் நாம் நீந்திதானே ஆக வேண்டும். விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை சரியில்லாமல் போகும் என்று கொஞ்சமும் நான் எதிர்பார்க்கவில்லை. திருமணம் ஆன பிறகுதானே தெரிகிறது எனது வாழ்க்கை என்ன ஆகும் என்று யோசித்து கூட பார்க்கவில்லை நான் இவ்வளவு ஏமாற்றப்படுவேன் என்று. என்னிடம் anbu காட்டின இவர் இப்பொழுது அவர் கண்டும் காணாமல் போவதை நினைக்கும்போது என் மனசு வலிக்கிறது. கொஞ்சமும் கூட தாய் தந்தையரை கொஞ்சம் கூட தாய் தந்தையரை மதிக்காமல் வந்ததற்கு நான் அனுபவித்த வேதனைகள் பல என நான் அறிந்து கொண்டேன். எல்லாம் கிடைத்துவிடும் என்று தேடின அந்த வாழ்க்கையே அதில் கொஞ்சம் கூட சரியில்லை என்பதுதான் உண்மை. இன்னும் கொஞ்சம் யோசித்து இருக்கலாம், தாய் தந்தையர் பேச்சை கேட்டு நடந்திருக்கலாமோ என்றெல்லாம் தோன்றும். நம்பி வந்த பிறகு யாரை யாரையும் யோசித்தும் என்ன வரப்போகிறது? நான் இவர் நம்பி வந்ததற்கு நான் அனுபவித்துதானே ஆக வேண்டும். எனக்கு என்ன தேவை என்று கேட்டு கூட வாங்கித்தர கூட டைம் இல்லை. அந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையை பிஸியாகவே காட்டிக்கொள்கிறார். விரும்பி வந்த எனக்கு அவர்தானே செய்ய வேண்டும். ஆனால் அவர் என்னிடம் சொல்லும் வார்த்தை, அவருடைய தாய் எனக்கு செய்து விடுவார்கள் என்று சொல்லும் வார்த்தைகளை நினைக்கும் போதுதான் கடினமான வார்த்தையாக தோன்றுகிறது. அவர்கள் இவனை நம்பி வந்தாயா, அனுபவி என்று ஒரு பார்வை பார்ப்பார்கள் பாரு. அந்த வலி இன்னும் எனக்கு தாங்க முடியாத வலியாகத்தான் இருக்கிறது. இதில் அவர் தம்பியும் அவரை சார்ந்தவர்களும் என்னை வசைப்பாடுவார்கள். பாடுவதை நினைக்கையில் மனசு வலிக்கிறது. காதல் என்ற வலையில் சிக்கி சீரழிந்துதான் போகிறோம். யாருக்கென்ன நேரும் என்று தெரியவில்லை. இப்போ அரேஞ்ச் மேரேஜ் கூட ஸ்டார்ட் ஆகிவிட்டது. பிரச்சனை என்ற வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுகிறது. வாழ்க்கை நினைக்கையில் பயமாக இருக்கிறது. இப்போ எந்த வாழ்க்கையிலும் புரிதல் இல்லை. அதனால் தான் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. யாருடைய மனநிலையும் புரிந்து கொள்ளவும் தயாராக இல்லை. யாரும் யாரையும் காதலிக்கும் போது இருந்த அந்த anbu, திருமணத்திற்கு அப்புறம் காதல் என்ற அந்த anbu அது வருவதே இல்லை. காதல் என்ற பொய்யான anbu தான். காதலை நம்பி என் வாழ்க்கை வீணானதை நினைக்கையில் மனசு வலிக்கிறது.